வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி மேஷம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பரணி நான்காம் பாதம். இன்றைய திதி அஷ்டமி. இன்றைய யோகம் சுப்ரம். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மேஷம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, பரணி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். தீர்த்த யாத்திரையில் திதி முலானவை நடத்தல். யாகசாலையில் அடுப்பிடுதல், வீட்டில் அடுப்பு போடுதல், முட்செடிகள் நடல், கத்தரிக்காய் விதை விதைக்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். சூரியன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.